அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. நம்ம ஒரு இன்னைக்கு சொல்ல போகிற ஸ்டோரி வந்து எப்போவுமே சொல்கிற மாதிரி ஒரு கற்பனையான ஸ்டோரி கிடையாது, நிஜ ஸ்டோரி. நிஜமாவே இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில், இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை பற்றின என்னோட கருத்தை ஒரு பெண்ணாக இருந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம திருவள்ளுவர் மாவட்டம் திருத்தணி பக்கத்தில் போல், அது ஊர் பேர் ஏதோ உள்ள ஒரு கிராமம். அங்கே வந்து ஹரிதா அப்படின்னு சொல்லி ஒரு 19 வயது பெண் வந்து தற்கொலை பண்ணி சூசைட் அட்டன் பண்ணி இறந்து போயிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, லவ் பண்ணியிருக்காங்க திலீபன் சொல்லி ஒரு பையனை. அவருக்கு 25 வயசாக. லவ் பண்ணிட்டு அவங்களுக்கு அப்பா இல்லை, ஒரு அம்மா வளர்த்த பெண்ணு, வீட்டில் வந்து லாஸ்ட் பெண்ணு. காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு 2 வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணி ரொம்ப நம்பி லவ் பண்ணியிருக்காங்க, அந்த பையன் திருமணம் பண்ணிப்பான்னு சொல்லிட்டு. அந்த பையன் ஆனால் அப்போலேருந்து வந்து ரொம்ப விவரமாக தான் இருந்திருக்கான். வீட்டில் ஏன் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விலாம் கேட்டிருக்கான். என் வீட்டில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிற அந்த லவ் வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும், இது எங்கே போய் முடியுங்கிற அந்த சின்ன அறிவு கூட இந்த காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளுக்கு இல்லாமல் இருக்குன்னு நினச்சி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன படிக்கிறோம்னு நம்ம காலேஜுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ வெளியிலையோ போகிறோம் அப்படின்னா, படிக்கிறதுங்கிறது அன்னைக்கு அங்கே கொடுத்துருக்கிற அந்த சப்ஜெக்டை மட்டும் படிக்கிறதுக்கு பேர் படிப்பு இல்லை. நம்ம வந்து படிக்கிறோங்கிறது வந்து நிறைய அறிவுகளை படிச்சுக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய சம்பவங்கள் பார்க்குறோம். அடுத்த ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, என்ன மாதிரியான ஆசை வார்த்தைகளை சொல்லி ஏமாத்துறாங்க, இது எங்கே போய் முடியுதுங்கிறத தெரிஞ்சுக்கிற அறிவு, இதை எப்படி கையாளணுங்கிற அறிவு, இதனால் நம்ம என்ன முடிவு எடுக்கணுங்கிற அந்த அறிவெல்லாம் வளர்த்துக்கிறதுக்கு அதுக்காக தான் வெளியில வந்து படிக்கிறாங்க. வெறும் புக்கை மட்டும் படித்து அதை அப்படியே மனப்பாடம் பண்ணி எழுதுறதுக்கு பேர் படிப்பு இல்லை. அதுக்காகவும் உங்களை அனுப்பப்படலை. அந்த பெண் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த பையனால ஏமாற்றப்பட்டு லவ் பண்றாங்களாம். இந்த பொண்ணு வந்து என்னை திருமணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கேட்கும்போது, நீ ஏன் உங்க வீட்டில் சொன்ன, அவங்க பேசிக்கிட்டு அந்த ஃபோன் கால் உரையாடலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. உங்க சித்திக்கிட்ட உங்க அக்காட்டெல்லாம் சொன்னேன், அவங்களுக்கெல்லாம் ஏன் நீ சொன்ன, இது மாதிரிலாம் நீ சொன்னீன்னா உன் நம்பரை பிளாக் பண்ணிடுவேன்னு ஒருத்தவன் சொல்றான். அதுக்கு அடுத்தது ஃபோனில் திரும்ப திரும்ப அடிக்கும்போது எடுக்கல. திரும்ப கேட்கும்போது எனக்கு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா உனக்கு 10 பவுன் நகையும் எனக்கு 2 சவரன் நகையும் நீ ரெடி பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு இந்த பொண்ணு ஏற்கனவே அப்பா இல்லை, இந்த மாதிரி நம்ம இவனை நம்பி ஏமாந்துட்டோம், இவனை இப்படி இதை வீட்லயும் சொல்ல முடியாது, அப்படி இவனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னா 12 பவுன் நகைக்கு எங்க போறது? லவ் பண்ணும்போது நீங்க வந்து ஒரு அப்பா இல்லாத பெண்ணு, ஒரு வறுமையில இருக்கிற பெண்ணுன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல லவ் பண்றது எதுக்காக லவ் பண்றீங்க? இந்த மாதிரியான ஆசை வார்த்தைகளை சொல்லி ஏமாத்துறதுக்கு லவ் பண்றீங்களா? எதனால லவ் பண்றீங்க? அப்போ அந்த பொண்ணு இருந்தாலேயே மன உளைச்சல் ஆகி இந்த நகை எப்படி போடுறது, இப்படி ஏமாற்றப்பட்டுட்டோமேங்கிற அது ஒரு எண்ணத்துக்கு தள்ளப்பட்டு அது என்ன பண்ணிருக்கு அந்த பொண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, தற்கொலைக்கு அட்டன் பண்ணி தற்கொலை பண்ணிட்டாங்க. வீடை பூட்டிட்டு தற்கொலை பண்ணி இறந்தே போயிட்டாங்க. இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிக்கிறது யாரு? இதுக்கு உண்டான சட்டம் என்ன அது பண்ண போகுது? அந்த திலீபனுக்கு என்ன தீர்வு கொடுக்க போகுது? அந்த பெண்ணு இறக்கும் போது லெட்டர்ல எழுதி வச்சுட்டாங்க, தெளிவா எழுதி வச்சுட்டாங்க. என்னோட இந்த தற்கொலைக்கு காரணம் இந்த மாதிரி நான் லவ் பண்ண அந்த பையன் தான், திலீபன் தான். எனக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவனை சும்மா விடாதீங்கிற வரைக்கும் எழுதி வச்சுட்டாங்க. இப்ப என்ன ஆகும்? இது அடுத்த கட்டம் எங்க போகும்? எப்படியாவது இங்க சட்டம் வந்து தண்டனையை கடுமையாக்கப்படாததுனால கொஞ்ச நாள் இது இப்படியே பரபரப்பா பேசப்படும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு கண் துடைப்புக்காக அவனை வந்து கைது செய்வாங்க. திருப்பி பல விசாரணைக்கு அப்புறம் ஜாமீனோ இல்லை எதுவோ ஒரு விஷயத்த அவனுக்கு கொடுத்து வெளியே வந்துருவாங்க. அவன் திருமணமாகி நல்லா தான் இருக்க போறான். இப்ப என்ன ஆகும்? இது அடுத்த ஊர்லயும் நம்ம ஒரு மாதம் கழித்தோ இல்லை இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது, ஒரு மாதம் கழித்து ஒரு வருடம் கழித்து அடுத்த நியூஸ் கேள்விப்பட வேணாம், அடுத்த வாரத்திலேயே கேள்விப்படலாம். இதே சம்பவத்தை நம்ம அடுத்த மறுநாளே கேள்விப்படலாம். காரணம் என்ன? காரணம் என்னவா இருக்கும்? முதல்ல இந்த பெண் பிள்ளைகள் இந்த தற்கொலைங்கிற விஷயத்த பண்றது பலகீனமா இருக்கிறது. ரெண்டாவதுங்கிறது மெயினான காரியம் இந்த அரசு, இந்த கவர்மெண்ட், இந்த சட்டம் கடுமையாக்கப்படாதது மட்டும்தான். இந்த சட்டத்தை கடுமையாக்கணும். அவங்களுக்கு உரிய தண்டனை நீங்க கொடுத்தீங்கன்னா அடுத்த பெண்ணை வந்து ஏமாத்துறதுக்கு ஒரு ஆண் வந்து யோசிக்கணும். லவ்னு பண்ணி அந்த லவ்ங்கிற பேர்ல இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை பண்றதை நினைச்சு அவன் யோசிக்கிற அளவுக்கான ஒரு தண்டனையை கொடுக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இவ்வளவு காலம் அது நடக்கல, அப்ப இதுக்கு மேலேயாச்சும் நம்மளுடைய ஓட்டுக்களை நம்மளோட வாக்குரிமைகளை நம்ம சரியா பயன்படுத்தி சரியான தலைவரை கொண்டுட்டு வரணும். அண்ணன் சீமான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய சொல்றாங்க. ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நீங்க பாலியல் துரோகம் பண்ணிட்டீங்க, அதனால அந்த பெண் இறந்துருச்சுன்னா அந்த பெண்ணை அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி இந்த பெண்ணை பாதிக்கப்பட்டவன முதல்ல நான் கொன்னுட்டு தான் நான் இங்க வந்து இந்த பொண்ணையை அடக்கம் பண்ணுவேன்னு சொல்லி அவர் வந்து நிறைய மேடைகள்ல சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் இன்ஷால்லா. அவங்க சொல்ற நிறைய விஷயங்கள் வந்து நல்ல மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு சம்பவத்தப்பையும் சட்டம் கடுமையாக்கணும் கடுமையாக்கணுங்கிறோம். ஆனா அந்த சட்டத்துக்காக எதுவும் முடிவெடுத்த மாதிரி தெரியல. அப்ப நாம தான் வந்து அது அடுத்த கட்டம் என்னன்னு சொல்லி மக்களாகிய நம்ம வந்து முடிவு பண்ணணும். இன்னொரு விஷயம், மார்க்க ரீதியா இதை நம்ம பார்த்தோம்னா, மார்க்கத்தை சின்ன வயசுல இருந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தோம்னா ஒரு பெண்ணோ இல்ல ஒரு ஆணோ இந்த தற்கொலைங்கிற முயற்சிக்கு ஈடுபட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.